om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் வெற்றி வேலை தொட்ட உன் கைகள்ல நிச்சயமாக வெற்றிகரமான வாழ்க்கையவே ஒப்படைக்க போறேன். அதுவும் வரப்போற நல்ல நாளில் உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய நல்ல விஷயத்தை தான் உன் கைகளில் தரப்போறேன். இனி எப்போதுமே நீ நேர்மறையாக நல்லதை மட்டுமே சிந்திக்க முயற்சி செய். நீ யோசிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிச்சு உன் வாழ்க்கையை நன்மையானதாக நிறைவானதாக மாறும்படி இந்த murugan செய்ய போறேன். உண்மையான பக்தியோடு என்னை வேண்டுபவர்களுக்கு நான் எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுப்பேன். ஆனா நீ பக்தியோட சேர்த்து பாசத்தையும் சேர்த்தே அள்ளி அள்ளி கொடுத்துட்ட. அப்படி இருக்கும்போது உன்னை கோபுரத்தில் உட்கார வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. உனக்கு யாரும் இல்லைன்னு ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு துணையாக இந்த murugan எப்போதும் இருப்பேன்னு நம்பு. நான் உன் கூடவே இருந்து உன் உயிராக கலந்து உன் உறவிற்குள் ஒருவராக இருந்து உன் நிழலாய் உன் வாழ்க்கை துணையாய் எப்போதும் இருப்பேன். ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வரும் நானு இப்போது நீயும் என்னை தொடர்வாய் என தெரிந்த பிறகு இனி உன்னை கண்டுகொள்ளாமல் விடுவேனா? நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உன் மனசையும் உன் வாழ்க்கையையும் மகிழ்ச்சி நிறைஞ்சதா மாத்த போறேன். நீ நினைக்காததும் நடக்க எதிர்பார்க்காததும் நீ விரும்பாத விஷயங்களும் நிறைய நடக்குதே நினைச்சு கவலைப்படாத. அத்தனையையும் மாற்றி உன் மனம் விரும்பும் விஷயங்களாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ நினைச்சபடியே உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும். உன் வாழ்க்கை துணையை உனக்கு பிடிச்சமான துணையாக அமைச்சு தருவேன். உனக்கு பிடிச்ச வேலையே உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். நீ என்கிட்ட வேண்டி கேட்டது எல்லாமே இப்போது ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் வந்து சேரும். இனிமே நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ கவலைப்படும்படியோ கண் கலங்கி நிற்கும்படியோ எதுவுமே நடக்க நான் விடமாட்டேன். என் பிள்ளையான உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ விரும்பிய பாதையில்தான் உன் வாழ்க்கையை நான் கொண்டு சேர்ப்பேன். அது புரியாம நீ ஏன் தேவையில்லாம கண் கலங்குகிறாய்? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசா என்னை நம்பு. இந்த உலகத்துல யாரும் யாருடைய கஷ்டத்தையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனா அடுத்தவர்களுக்குன்னு உணர்வுன்னு ஒன்று இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல பேசுவார்களே தவிர, உனக்கு ஒரு கஷ்டம்னா ஐயோ பாவம்னு சொல்லுவாங்களே தவிர உனக்காக யாரும் வந்து உதவ முன்வர மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். யாரிடமும் நீ எதையும் எதிர்பார்த்து உதவி கேட்டு எங்கேயும் போய் நிற்கக்கூடாது என் செல்வமே.
எல்லாருக்கும் பிடிச்சது போல நான் இருக்கணும் முருகான்னு தானே நீ என்கிட்ட கேட்ட. உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த murugan எனக்கே இன்னும் அந்த வரம் கிடைக்கல. என்னையவே எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளாமல் தானே இருக்கிறார்கள். யார் என்ன வேணா செய்யட்டும், என்ன வேணா சொல்லிட்டு போட்டும். காரணம் அது அவர்களுடைய வாய். உன் வாயில உனக்கு பிடிச்ச வார்த்தைகளை நேர்மறையாக பேசு. உன் மனசுக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நேத்து வரைக்கும் உனக்கு இருந்த தீராத பிரச்சனைகளை எல்லாம் இன்று முதல் நான் தீர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு அது முழுவதுமாக தீர்ந்து மறைந்து காணாமல் மறந்தே போய்விடுவாய். மழை போல உனக்கு தெரிய அந்த பெரிய பிரச்சனைய பனி போல நான் உருக வைக்க தான் போறேன். இந்த முறை உன் மனதை மாட்டி வாட்டிக்கொண்டிருக்கும், உன் வாழ்க்கையை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கும் அத்தனை கஷ்டமும் உன்னை விட்டு விலகி போகுங்கிறத புரிஞ்சுக்கோ. மனசளவுல நீ அமைதியா நிம்மதியா இருக்கணும்னு தானே ஆசைப்படுற. ஆனா உன் மனசு பரபரப்பா இயங்கிக்கிட்டே இருக்கு. ஒரு சில பேரு வேலையிலேயோ தொழிலிலேயோ வரவேண்டிய பணம் வரலையோ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. மனசுக்கு அமைதி வேணும் நிம்மதி வேணும்னு சொல்லிட்டு பரபரப்பா எதையாவது தேடிக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டுமே இருந்தா எப்படி நிரந்தரம் கிடைக்கும், நிம்மதி நிம்மதி கிடைக்கும்? முதல்ல எதுவா இருந்தாலும் எல்லாம் சரியா நடக்கும்னு பொறுமையா இருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போகாது. எப்படியாவது உனக்கானதை உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதிர்பார்த்தபடி தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீ நினைச்ச வேலைய நிச்சயம் வெற்றிகரமாக உன் கைகளிலேயே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எப்போதுமே மனசளவுல அமைதியா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. இப்போதைக்கு உனக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அது வருங்காலத்தில் உனக்கு பிடிக்காமலும் போகலாம். இப்போ எந்த விஷயம் உனக்கு பிடிக்காது, யாரை பிடிக்காதுன்னு நினைக்கிறியோ வருங்காலத்தில் அந்த விஷயமும் அவரும் உனக்கு ரொம்ப பிடிச்சும் போகலாம். ஏன்னா மனிதனுடைய எண்ணங்கள் எப்போதுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் மாறும், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறும்னு புரிஞ்சுக்கிட்டு நடக்கிற அனைத்தையும் ஏற்றுக்கொள். நீ எதிர்பார்த்ததற்கெல்லாம் மாற்றமாக ஏமாற்றமே வருதே, என்னடா இது நினைச்சு வருந்தாம எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம்னு ஒரு பரிசு கிடைக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஏமாற்றத்தை உனக்கு கொடுத்ததின் காரணமே நீ பல விஷயங்கள்ல பக்குவப்படணும் தான். எதை நீ கடந்து செல்ல நினைக்கிறாயோ அதுவே மறுபடியும் மறுபடியும் உன் நினப்புல வந்துகிட்டே இருந்தா அதுதான் இயற்கையின் விளையாட்டு. நீ மறக்க நினைக்கிறத மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்திருந்தா அந்த விளையாட்டையே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நீயாக அதை மறந்து தாண்டி கடந்து வர வேண்டும். அடுத்தவங்க உனக்கு நிறைய நன்மைகள் செய்தாலுமே கூட அதை நீ திரும்ப செய்யக்கூடிய ஆளாக இருக்கணும். அதே நேரத்துல யாராவது உனக்கு சிறு தவறு செஞ்சிட்டாலும் அதை மறந்துவிடக்கூடிய ஆளாகவும் இருக்க கத்துக்கோ என் செல்வமே.
தவறு செஞ்சிட்டாங்க, தப்பு செஞ்சிட்டாங்கன்னு பழி வாங்க யோசிக்காதே. நன்மைகளை திரும்ப செய்யலாம், தவறுகளையும் பாவங்களையும் திரும்ப செய்யாம அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. எவ்வளவுதான் கவலை கஷ்டம் இருந்தாலும் அதை கொஞ்சமும் கண்டுகொள்ளாமல் இருந்தாதான் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இந்த உலகத்துல நீ எதை இழந்தோம்னு பார்க்காத, அதை பத்தி யோசிக்காத. அதற்கு பதிலாக இன்னும் மிச்சம் உன் வாழ்க்கையில என்ன இருக்குன்னு யோசிச்சு பாரு. இழந்ததற்காக நீ வருத்தப்பட ஆரம்பிச்சினா மீதமிருக்கும் உன் வாழ்க்கையும் உனக்கு போதாது. அதனாலதான் இழந்ததையும் உன்னை விட்டு போனதையும் விட்டுட்டு இனி என்ன செய்யணுங்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடையணும்னு நினைச்சீனா முயற்சி செஞ்சு தைரியமா ஜெயிக்கிறதுக்கான எண்ணம் இருக்கணும். உன் வாழ்வில் நீ பின்னடைந்து போயிடாம உனக்கான தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். நீ நினைச்சது போல சிறப்பா எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிச்சு ஜெயிக்கிறதுக்கு உனக்கான வாய்ப்புகளையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும்னு தேடிக்கிட்டே இருந்தீனா நீ வெற்றியையும் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதா. அதற்கு பதிலாக கிடைச்ச வாய்ப்பை எப்படி உனக்கு சாதகமா பயன்படுத்தலாம்னு இருக்கிறத கொண்டே ஜெயிக்க பழகு. கடல் அலைகள் வரும்போது அது உப்பு, அதுல உப்பு இருக்குன்னு உன் கண்ணுக்கு தெரியாது. ஆனா உயரமாக பாத்தி கட்டி தேக்கி வைக்கும் கடல் நீரிலிருந்து தானே உப்பு உருவாக்கப்படுகிறது. அப்படிதான் கடல் நீரை கூட எப்படி உப்புக்கு பயன்படுத்தலாம்னு மனிதன் யோசிச்சானோ அதே போல உன் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எப்படி உனக்கு சாதகமா நீ நினைச்ச காரியங்களை முடிச்சுக்கலாம்னு யோசி. உன் வாழ்வில் நீ ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் உனக்கு நல்ல வாய்ப்புகளை நான் காட்டுறேன். தவிர்க்கவே முடியாமல் சில இழப்புகள் வரதான் செய்யும். யாருக்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாம பல உண்மைகள் உன் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யும். கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு துன்பங்களும் துயரங்களும் உன் வாழ்க்கையில இருக்கதான் செய்யும். சில விஷயங்கள் சந்தோஷமா நல்லபடியா நடந்தாலும் அதை அனுபவிக்க விடாமலும் வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்க தான் செய்யும். ஆனா இது எல்லாமே கலந்தது தானே வாழ்க்கை. தவிர்க்க முடியாத சில இழப்புகளையும் வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகளையும் நம்பவே முடியாத அளவுக்கு சில கஷ்டங்களையும் அனுபவிக்க முடியாத சந்தோஷங்களையும் வாழ்க்கை உனக்கு கொடுத்து உன்னை சோதனை செய்யும் போது நீ தயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும்போது ஆஹா, இவ்வளோ நல்லது நடந்திருக்கா, நம்ம இந்த அளவுக்கு முன்னேறிட்டோமா நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு உனக்கான முன்னேற்றத்தை நிச்சயமாக நான் தருவேன். அதே நேரத்துல இன்னொன்னும் உனக்கு புரிய வரும். கடந்த காலத்துல உன்னை நிறைய பேர் அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டாங்கன்ற உண்மையும் உனக்கு புரியத்தான் போகுது. எப்பவுமே யார் பசியோட இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, அவர்கள் பசியை போக்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. துன்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்லவனாக நீ இரு.
உடம்பு சரியில்லாம வியாதியில் இருப்பவர்களை நலம் விசாரிக்கக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ இரு. நிச்சயமா உனக்கான வாழ்க்கையில உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் நான் கொடுப்பேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்வு இப்போது உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகுது. உன் உயிருக்கு உயிராக இந்த முருகப்பெருமான் எப்போதும் இருப்பேன். இந்த உலகத்துல நீதான் சிறந்தவன், நீதான் நல்லவன்னு எப்போதுமே உன்னை முழுவதுமாக நீ நம்பு. எவ்வளவு கஷ்டமான விஷயங்களையும் கடினமான இலக்குகளையும் கூட உன்னால எட்டி பிடிக்க முடியும்னு உன் மேல நீ தன்னம்பிக்கையோட இரு. அதே நேரத்துல கொஞ்சம் பொறுமையாகவும் நீ இருந்தால் இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் நன்னம்பிக்கையும் சேர்ந்து உன்னை ஜெயிக்க வைக்கும். இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றாக உனக்கான நல்லது நடக்க தொடங்கும். நானும் உனக்கு துணையாக இருப்பேனேன் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். எப்பவுமே ஆரவாரத்தை விட அமைதியாக இருக்க பழகு. ஆடம்பரமாக காட்டுவதை காட்டிலும் எளிமையாக காட்டிக்கொள்ள பழகு. உண்மையை விட கண்ணுக்கு தெரிவது எதுவுமே முக்கியமல்ல. கவனமாயிரு, நிதானமாயிரு, பொறுமையாயிரு, பக்குவமாயிரு. உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் ஜெயிக்க வைப்பேன். நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு நடத்தி முடிப்பேன்.